ஐயா, குரு-சீடன் காதல் எவ்வளவு ரகசியமானது?
குருவுக்கும் சீடனுக்கும்ங்கிற ஒரு சொல் வந்து தவறான சொல் நினைக்கிறேன். குரு மட்டும்தான் இருக்க முடியுமே தவிர்த்து சீடன்னு ஒன்று இருக்க முடியாது. கற்பிப்பவன் கற்கக்கூடியவன், அதாவது அங்கே அந்த கற்பிக்கக்கூடிய அந்த குரு முன்னால் இருந்து கேட்டு கற்றுக்கொள்பவன், இவ்வளவுதான். அங்கே சீடனுங்கிற சொல்லு வந்தாவே எத்தனையோ சடங்குகள், சம்பிரதாயங்கள் எல்லாம் வந்துடும். எத்தனையோ ஸ்கூல்ஸ் ஆஃப் தாட்ஸ் இருக்குது. இதில் வந்து குரு சிஷ்ய பாணியை வந்து அங்கீகாரம் பண்ணக்கூடிய ஸ்கூல்ஸ் ஆஃப் தாட்ஸ் இருக்குது. நம்ம இந்து மதத்தில் வந்து இந்த மாதிரி நிறைய விதங்கள், புது புது பாதைகள் உண்டு, பலதரப்பட்ட பாதைகள் உண்டு. அதில் ஒரு பாதை குரு சிஷ்ய பாதை. ஆனால் சுவாமிகிட்ட வந்து இந்த குரு சிஷ்ய பாதை கிடையாது. சிஷ்யன்னு சுவாமி யாரையும் அங்கீகாரம் பண்ணதும் கிடையாது. ஒரு டிவோட்டி, ஒரு பக்தனுங்கிற ஒரு அங்கீகாரத்தை கூட சாமி யாருக்கும் கொடுத்ததில்லை. நண்பனுங்கிற அங்கீகாரத்தை மட்டும் கொடுத்தார். அந்த அன்பு ரெண்டு பேருக்கும் நடுவில் இருந்த அந்த அன்பை மட்டும்தான் அவர் முக்கியத்துவம் செலுத்தினார். அந்த அன்பில் வரையக்கூடியது என்னென்னா, இந்த இடத்துல ஞானமாக இருந்தது. அந்த ஞானிக்கு, அந்த குருவுக்கும் அந்த நண்பனுக்கும் இடையில இருந்த அந்த உறவு இருக்குல்ல, அந்த உறவு வந்து கொடுத்தது வந்து ஞானம். அந்த உறவு கொடுத்தது வந்து வெறும் அறிவு இல்லை, வெறும் சடங்குகள் இல்லை, சம்பிரதாயங்கள் இல்லை. அந்த உறவு, அந்த காதலுங்கிற வார்த்தையை சொல்கிறீங்க. அந்த காதலுங்கிற வார்த்தையில் ரொம்ப சின்ன வார்த்தை, ரொம்ப ஒரு மாதிரி அந்த சமுதாயத்தில் வந்து ரொம்ப கொச்சப்படுத்தப்பட்ட வார்த்தை. இதை கடந்த ஒரு புனிதமான ஒரு நிலை அது. அந்த குருவுக்கும் அந்த கற்றுக்கொள்பவனுக்கும் இடையில் உள்ள அந்த உறவு ரொம்ப ரொம்ப புனிதமானது. அதுக்கு எந்த பேரும் வைக்க முடியாது. ஆனால் அந்த பேர் வைக்கக்கூடிய அளவுக்கு எந்த ஒரு சக்தியும் எந்த பேருக்கும் கிடையாது. அது வந்து முழுக்க முழுக்க சுவாமியை போய் அடைக்கலம்னு இல்லை, சுவாமிகிட்ட கரைஞ்சி போகக்கூடிய அளவுக்கு வரக்கூடிய ஞானம் அது. குரு எப்பயுமே தன் நண்பர்களை தன்மயமாக்கத்தான் முயற்சி பண்ணுவாரை தவிர்த்து அவரை வந்து வேற யாருடையோ சேர்த்து விடவோ இல்லை வேற எங்கேயோ அனுப்பவோ மாட்டார். தன்னிடம் வரக்கூடிய அந்த நண்பர்களை தன்னிடமே தக்க வச்சுக்கத்தான் பார்ப்பார். அந்த தக்க வச்சுக்கிறதுங்கிறது எதுக்குன்னா, தான் சுகத்தை அனுபவிக்கணுங்கிறதுக்காக இல்லை, தான் தான் சில வசதிகளை பெறணுங்கிறதுக்காக இல்லை. அவங்களுக்கு அந்த ஞானத்தை போதிச்சு குரு, அதாவது இந்த பிரம்மந்தான் உலகத்தில் ஒன்றே ஒன்று இருக்குது, வேறு எதுவும் கிடையாதுங்கிற போதிக்கிறதுக்கு, அந்த போதனை அங்கே போய் ரீச் ஆகிறதுக்கு உண்டான வழிமுறைகள் அந்த உறவு, அந்த அன்பு, அந்த உறவில் வழிபடக்கூடிய அந்த அன்பு. அந்த அன்பு கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக தீவிரமாகி தீவிரமாகி நெருங்கி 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 அதில் போய் ஐக்கியமாயிடும். நாரத பக்தி சூத்திரத்தில் ரொம்ப அழகாக சொல்லுவார் நாரதர், ஒரு குருவை பார்க்கறது, ஒரு ஞானியை பார்க்கறது ரொம்ப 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 அபூர்வம். அப்படியே ஒரு ஞானியை பார்த்தாலும் அவருடைய அருகாமை இன்னும் அபூர்வம், ரொம்ப ரொம்ப கஷ்டம். அருகாமை கிடைச்சாலும் அவருடைய அருள் கிடைக்கிறதுக்கு எத்தனையோ பல்லாயிரம் கோடி ஆண்டுகள் நீங்கள் தவம் இருக்கணும். ஸோ அப்பேற்பட்ட அருள் கிடைச்ச நண்பர்கள் அந்த சுவாமிக்கு, நம்ம சுவாமிக்கு இருந்தாங்க. அவங்களெல்லாம் சுவாமி தன்மயமாக ஆக்கினார். எத்தனையோ பேர்களை தன்மயமாக ஆக்கினார். அந்த மாதிரி காரியங்களை பண்ணுறதுக்காகவே சாமி மாதிரி உள்ள குரு வந்தார் இந்த உலகத்துக்கு. அந்த பிரம்மமே குரு ஸ்வரூபத்தில் வந்தார். மற்ற ஒரு சடங்கு சம்பிரதாயங்கள், மடங்கள், இதுக்கெல்லாம் வந்து தனி பாதை, அந்த பாதைகள் வேற. அந்த பாதையும் போய் சேருதாங்கிறத வந்து போய் பார்த்தவங்களுக்கு தான் தெரியும். தாயுமானவர் ஒரு பாட்டில் சொல்லுவார், எல்லா சமயங்களும் வந்து பலதரப்பட்ட நதிகள் மாதிரி தான், ஆனால் எல்லா நதிகளும் போய் கலக்கக்கூடிய இடம் கடல். அது மாதிரி எல்லா விதமான ஒரு சடங்குகள் சம்பிரதாயங்கள், சடங்குகள் சம்பிரதாயங்கள் இல்லாத இந்த மாதிரி நம்ம சுவாமி மாதிரி உள்ள ஒரு வழிமுறைகள் எல்லாமே போய் சேரக்கூடிய இடம் அந்த பரபிரம்மன் தான். அதனால் நம்ம அதை குறை சொல்ல வேண்டியதில்லை. ஆனால் நம்முடைய பாதை, நமக்கு சுவாமி காட்டின பாதை, அந்த குரு சிஷ்ய உறவு கிடையாது. குரு குருவாகவே நம்மளை ஆக்குறதுக்காக அவர் எடுத்துக்கிட்ட, அவர் ஆற்றிய அந்த பணி, அவருடைய அந்த தொண்டு 1965 ஆரம்பித்து 2001 வரைக்கும் அவர் சரீரத்தில் இருக்கும்போது நடந்தது. 2001க்கு அப்புறம் அவர் சரீரத்தில் இல்லாமையே இன்னைக்கு வரைக்கும் அந்த பணி தொடர்ந்து நடந்துகிட்டு இருக்கு. அந்த எத்தனையோ அன்பர்கள் இப்பயும் வந்துக்கிட்டு இருக்காங்க. அந்த அன்பர்கள் பூரா சுவாமியை நோக்கித்தான் பயணம் பண்ணுறாங்க. சுவாமிகிட்ட ஐக்கியம் ஆயிடுவாங்க. இப்போ இல்லைன்னா நாளை, நாளை இல்லைன்னா மறுநாள், இன்னும் சில காலம் கழித்து. ஆனால் என்னைக்கு சாமியை அவங்க குருன்னு நினைக்கிறாங்களோ, இவங்க சிஷியங்களோ இல்லையோ எனக்கு தெரியாது, குருன்னு நினைக்கிறாங்களோ அன்னைக்கு கண்டிப்பாக அவங்களுக்கு அந்த உன்னதமான நிலைமை கிடைக்கும். சாமியுடைய மந்திரமே எடுத்து பாருங்கள். யோகி ராம் சுரத்குமாரா ஜெயகுரு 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 ராயா தானே சொல்கிறாங்க. ஸோ தான் குருங்கிறத வந்து சாமி அங்கீகாரம் பண்ணிட்டார். ஆனால் சிஷ்யன்னு யாரையுமே அங்கீகாரம் பண்ணல. ஏன்னா எல்லாரையும் தன்மயமாக்கத்தான் அவர் முயற்சி பண்ணார். அதனால் சிஷ்யங்கிற ரோலுக்கு அங்கே இடமே கிடையாது. சிஷ்யனே இல்லாத போது குரு சிஷ்ய உறவு எங்கிருந்து வந்தது?